Hi viewers, welcome to Kikicooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புத்தம் புதுசான ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான Kitchen tips தரப்பட்டுள்ளது. பார்த்து பயனடைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நீங்கள் கத்திரிக்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சாம்பார் இல்லை வேறு ஏதாச்சும் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி உடனே அரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து கருப்பாயிடும். அதை தவிர்க்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது போல் நீங்கள் கத்திரிக்காயை ரொம்ப சீக்கிரமாக அரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வந்து ஊற வச்சுடுங்க. அதே தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டாலே போதும், கத்திரிக்காய் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ அரிஞ்சது போல் எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது வந்து கருப்பாக ஆகாது. அது போல் காரெல்லாம் வந்து ஆகாது இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் குழம்புல போட்டாலும் சரி, அது வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ தான் அரிஞ்சது போல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது போல் கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு கருத்து போகாமல் காரல் ஏறாமல் சாம்பார், காரக்குழம்பு இதிலெல்லாம் வந்து போடுறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடியே நீங்கள் அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றுமே வந்து கவலைப்பட தேவையில்ல. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாலே போதும், அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் தேங்காய் வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அது எடுக்கும்பொழுது வந்து ரொம்பவுமே வந்து அதில் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும், சிரமப்படுவீங்க. அதுக்கு உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து நீங்கள் தேங்காவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு தண்ணியில் இது போல் வந்து நீங்கள் நல்லா வந்து காட்டுங்க. இது போல் வந்து தண்ணியில் ஊற வச்சிங்கனாலும் அது வந்து ஒரு half an hour to 1 hour வந்து தண்ணியில் இருந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தேங்காவை எடுக்கும்பொழுது ரொம்பவும் வந்து ஈஸியாகவே வந்து வந்துடும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து எடுக்கிறதுக்கு பதிலாக இது போல் வந்து நீங்கள் தண்ணியில் காமிச்சிட்டு ஒரு half an hour வச்சுருந்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு தேங்காய் சுரண்டுறதுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் வந்து சிக்கன் 65 வீட்டில் வந்து நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் கடைகளில் செய்கிற மாதிரி ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக வந்து நல்ல டேஸ்ட்டாக வர்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன தான் செஞ்சாலுமே வந்து அது ரொம்ப கிறிஸ்பியாக வந்து வராமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா கடலை மாவு அப்புறமா வந்து கார்ன்ஃப்ளவர் இந்த ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் வந்து பேக் பண்ணி வச்சுக்கணும். இது போல் வந்து நீங்கள் சிக்கன் 65 போடுறதுக்கு ஒரு 1 hour 2 ஹவருக்கு முன்னாடி இது போல் வந்து நீங்கள் கடலை மாவும் கார்ன்ஃப்ளவரும் போட்டு நல்லா வந்து இதை வந்து பேக் பண்ணி வைக்கும்பொழுது இது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக கடைகளில் செய்கிற மாதிரி வந்து இருக்கும். அதே போல் பொரித்து எடுக்கும்போது எண்ணெயை வந்து நல்லா காஞ்ச பிறகு போடுங்க. காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அது வந்து ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக இல்லாமல் இருக்கும். ரொம்பவுமே வந்து சவு சவுன்னு இருக்கும், நல்லாவே இருக்காது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு இப்படி கிறிஸ்பியாக நீங்கள் பேக் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கனை வந்து இந்த எண்ணெயில் போட்டு எடுக்கும் பொழுது கடைகளில் செய்கிற மாதிரி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக நல்ல ஒரு சுவையான ஒரு சிக்கன் 65 உங்களுக்கு வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் வெறுமனே வந்து கடலை மாவு இது மட்டும் போட்டது தான். இது கூட வந்து சிக்கன் மசாலா இதெல்லாமே போட்டு எடுக்கும்போது இது ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடச்சிடும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து 65 நீங்கள் வந்து கடைகளில் தான் வந்து இது போல் கிடைக்கும்னு கிடையாது, நீங்கள் வீட்லேயுமே வந்து போட்டு எடுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் சாம்பார் சாதம் சாப்பிட்ருப்பீங்க, அது வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அது கூட வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக வர்றதுக்கு நீங்கள் எண்ணெய் காய வச்சு அதில் இது போல் வெந்தயத்தை வந்து போட்டுருங்க. இங்கே பாருங்கள், வெந்தயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து எண்ணெயில் காய வச்சு போடும்போது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது அதிக அளவில் வந்து சாம்பார் சாதத்தை டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு வரமிளகா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து சாம்பார் வெங்காயம் இருக்குது இல்லையா, அதையுமே வந்து இது போல் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிஸ்மில்லாபாத் சாம்பார் சாதம்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இதுவே வந்து நம்ம கூடவே கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்து நல்லா வந்து கிளறி எடுக்கும் பொழுது உங்களுக்கு சாம்பார் சாதத்தோட சுவை வந்து ரொம்பவுமே வந்து கூடும். அதே போல் இது போல் வந்து காய்களை வந்து நீங்கள் நல்லா வந்து சாதாரணமான தண்ணியில் தான் வந்து நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுக்கும்பொழுது இன்னுமே வந்து சாதம் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். இது போல் எல்லா காய்கறிகளும் சாம்பார் சாதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து சுவையாக இருக்கும். இந்த சாம்பார் வெங்காயமும் கத்திரிக்காய் இதெல்லாம் சேரும்போது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை பாருங்கள், இது போல் வந்து நல்லா அரிஞ்சு வச்சுட்டு சாதம் வடித்த தண்ணியில் இந்த காய்கறிகளெல்லாம் போட்டு எடுக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து சாதத்தோட சுவை வந்து ரொம்ப அதிகமாக வந்து கூடும். இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நீங்கள் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கும் பொழுது இன்னுமே வந்து சாம்பார் சாதத்தோட சுவை வந்து கூடும். நீங்கள் கடைசியாக அந்த நெய் சேர்க்கும்போது அது எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து அந்த சாதத்து கூட குழஞ்சி நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக ரொம்பவுமே வந்து சுவையான சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ சுவையாக உங்களால் செய்ய முடிஞ்சதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். என்ன வியூவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு சுவையான சாம்பார் சாதம் செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது போல் வந்து பூண்டு வந்து நம்ம அவசர வேலையில் காலையில் உரிக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவோம். அது ஈஸியாக உரிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது போல் வந்து நம்ம சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் தட்டில் நம்ம தேவையான அளவு பூண்டு எவ்வளோ தேவையோ அதை போட்டு வச்சுட்டு இது போல் வந்து சாதம் வேகும்போது அது மேலே இப்படி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்படி நீங்கள் மூடி வைக்கும்பொழுது அந்த சாதம் வேகும்போது அந்த ஆவிலேயே வந்து இந்த பூண்டுமே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஏற்றா போல் வெந்து வந்துடும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா வந்து ஒரு 15 நிமிஷம் இதை எடுத்துட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து ஈஸியாக பூண்டை வந்து நீங்கள் உரிச்சிடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு காலையில் அவசர வேலையில் நீங்கள் சமையல் செய்யும்பொழுது குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து சமையல் செஞ்சு கொடுக்கும்போது பூண்டு உரிக்கிறதுக்கு டைம் இல்லாத இருக்கும். இதுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக பூண்டு உரிக்கிறதுக்கு தேவையான ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அது வந்து செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக ரொம்பவுமே வந்து சுவையாக சாம்பார் செய்கிறதுக்கு பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருங்க. அது கூடவே வந்து கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துடுங்க. அந்த வேகிற பருப்பு கூடவே நம்ம வந்து பெருங்காயத்தூளும் கலந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா வேக வைக்கும்போது சாம்பார் ரொம்பவுமே வந்து ருசியாக சுவையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நான் வந்து இது போல் வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது போல் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியை வந்து வீணாக கீழே ஊற்றிடுவோம். நீங்கள் இனிமேல் அதை வந்து கீழே ஊற்றாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த தண்ணியை வந்து நீங்கள் வாழைக்காய் அதுபோல் காய்கறிகள் அரியிறீங்க இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் இதை வேணால் நீங்கள் வெறுமனே நார்மல் வாட்டர் தான் ஊற்றி வைப்பீங்க. அதுக்கு பதில் வந்து அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வைக்கும்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய குழம்பு எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது போல் வந்து வாழைக்காய் கத்திரிக்காய் இதெல்லாமே வந்து கருத்து போகாமலும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து புளி வந்து ஊற வைப்போம் இல்லைங்களா, அதுக்குமே வந்து நீங்கள் அரிசி கழுவுன தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றி ஊற வைக்கும் பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து சாதாரணமான தண்ணி ஊற்றுறதுக்கும் அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதுக்கும் ரொம்பவுமே வந்து வித்தியாசம் தெரியும். எந்த குழம்பா இருந்தாலும் அது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு வந்து அதிகரிக்கும். இது போல் வந்து புளி தண்ணியில் நீங்கள் ஊற்றி நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி ஊற வைக்கும்போது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு கூடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து புளியை வந்து நம்ம ஊற வைப்போம் இல்லைங்களா, இது வந்து மீந்து போயிடும். இது வந்து நம்ம ஒரு வாரம் வரலாம் கெட்டு போகாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கு கொஞ்சமாக நீங்கள் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது அது வந்து ஒரு வாரம்னாலும் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதே அரிசி கழுவுன தண்ணி இல்லைனா வந்து சாதம் வடித்த தண்ணியில் வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இது போல் வந்து கலந்து எடுத்துகிட்டு நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது டேண்ட்ரஃப் இது போல் வந்து ஸ்கேல்ப் இது நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனையிலேருந்துலாம் வந்து ரொம்பவுமே வந்து தீர்வு கிடைக்கும். இது போல் வந்து ஸ்கேல்ப் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்காகவும் அது போல் வந்து நல்லா வந்து ஷைனிங்காக உங்களோட முடி வந்து இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே ஊற்றுற தண்ணியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ரென்த்தான நல்லா வந்து ஸ்ட்ராங்கான ஹேர் வளர்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அந்த நாளில் வந்து நம்ம ஷீயக்காய் இதெல்லாமே இது கூட வந்து கலந்து தடவிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு டைம் இருக்காது. அதனால் வந்து ஷாம்புவே வந்து இதில் நீங்கள் டைல்யூட் பண்ணும்போது ஸ்கேல்ப் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இது மூலமாக உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஹெல்த்தியான முடி கிடைக்கும். நல்ல ஸ்ட்ராங்காகவும் உங்களுடைய முடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இந்த டிப்ஸ் நீங்கள் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம பால் பாக்கெட் வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது சிலிண்டர் வந்து அதிக அளவில் வந்து வேஸ்ட் ஆகும். அதை தடுக்கிறதுக்கு இது போல் நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து டைரெக்டாக வந்து பாலை நீங்கள் யூஸ் பண்ணாமல் இது போல் வந்து தண்ணி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் பாலை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பால் யூஸ் பண்ணும்பொழுது அதில் இருக்க சில்னஸ்லாம் போயிடும். உங்களுக்கு சிலிண்டரும் வந்து அந்தளவு வேஸ்ட் ஆகாது. அதே போல் கரண்ட் இல்லாத சமயங்கள்லையுமே வந்து இது போல் வந்து மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பால் வந்து கெட்டு போடாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் ரொம்பவுமே வந்து ஷார்ப் இல்லாமல் மழுங்கி போச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து இந்த தாள் வந்து விற்கிது கடைகளில். இது போல் வந்து உப்புத்தாள், இதை வச்சு நீங்கள் நல்லா வந்து தேய்க்கும்பொழுது சீக்கிரமாகவே வந்து உங்களுடைய கத்திரிக்கோல் வந்து ஷார்ப் ஆகிடும். இங்கே பாருங்கள், துரு பிடிச்சிருந்தாலுமே வந்து இதை வச்சு நீங்கள் நல்லா தேய்க்கும்போது சீக்கிரமாக வந்து ஷார்ப் ஆகிடும். அதில் இருக்க துரு எல்லாமே வந்து நீங்கிறதுக்கும் இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக வந்து மாத்திரை கவர்லாம் வந்து தூக்கி போட்டுருவீங்க இல்லைங்களா, அதை வச்சு இது போல் வந்து நீங்கள் தேய்க்கும்பொழுது நல்லாவே வந்து ஷார்ப் ஆகிடும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து ஷார்ப்பாக நல்லா இந்த இடத்துல வந்து வச்சு நம்ம தேய்க்கும்பொழுது நல்லாவே வந்து பழையபடி வந்து ஷார்ப்பாக உங்களோட கத்திரிக்கோல் இருக்கிறத நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ பாருங்கள், இது போல் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்ததும் ரொம்ப நல்லாவே வந்து ஷார்ப் ஆகிடுச்சு. இதுலேருந்து துருவுமே வந்து போயிடுச்சு. இப்போ நான் வந்து நார்மலாக ஒரு பேப்பர் எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இது வந்து மழுங்கி போனது மாதிரி இல்லாமல் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம மிக்சிலாம் வந்து வாங்கும்போது நல்லா இருந்திருக்கும். அப்புறம் போக போக வந்து அதோட கேஸ்கெட் வந்து ரொம்பவுமே லூஸ் ஆகிடும். இதனால் வந்து அரைக்கிற பொருள் எல்லாமே வந்து வெளியே வரும். இதை தடுக்கிறதுக்கு நம்ம வந்து லப்பர் பேண்ட் வந்து இந்த கேஸ்கெட்டில் இது போல் வந்து மூடியில் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இது போல் வந்து ஒரே ஒரு லப்பர் பேண்ட் மட்டும் நீங்கள் இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா எந்த ஒரு பொருளுமே வந்து வெளியே வந்து சிந்தாது. நல்லா வந்து க்ரிப்பாக வந்து மிக்சியில் வந்து அட்டாச்சு ஆகிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி செய்யும்பொழுது மிக்சியிலேருந்து எந்த ஒரு பொருளும் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு இந்த லப்பர் பேண்டு மட்டுமே போதும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிக்சியுடைய ஜார் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த பிளேடு வந்து ஷார்ப் இல்லாமல் போயிடும். அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா கொஞ்சமாக வந்து ஒரு கையளவு உப்பு மட்டும் போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம யூஸ் பண்ணுற சேஃப்டி பின் வந்து சீக்கிரமாகவே வந்து துரு பிடிச்சிடும். அதுபோல் வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் ஒன்று வந்து சொல்ல போகிறேன். இது போல் வந்து டப்பாவில் நீங்கள் உங்களோட சேஃப்டி பின் எல்லாத்தையும் போட்டுவிட்டு கொஞ்சமாக வந்து ஃபேஸ்க்கு போடுற அந்த டால்கம் பவுடரை வந்து நீங்கள் அதில் போட்டுருங்க.
அதில் போட்டு மூடி வைக்கும்பொழுது அது சீக்கிரமாக வந்து துரு பிடிக்காமல் இருக்கும், ரொம்பவுமே வந்து சேஃபாக இருக்கும். இது போல் வந்து டால்கம் பவுடர் போட்டு கொஞ்சமாக போட்டாலே போதும், அது வந்து சீக்கிரமாக வந்து உங்களுடைய சேஃப்டி பின் வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த டிப்ஸ் என்னென்னா, அப்பளம் வந்து சீக்கிரமாக வந்து வண்டு வச்சிடும். சில டைமில் வந்து பூச்சி அடித்த மாதிரி ஆகிடும். அது எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்காமல் இது போல் வந்து சில்வர் டப்பாவில் வந்து போட்டு எடுத்துகிட்டு இது கூட வந்து நீங்கள் ஒரு நாலே நாலு கிராம்பு வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. நாலே நாலு கிராம்பு சில்வர் டப்பாவில் போட்டு வச்சாலே போதும். சீக்கிரமாகவே வந்து பூச்சி இது போல் வந்து ரொம்பவுமே வந்து நிறம் மாறிடும். இதெல்லாமே இல்லாமல் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கும் அப்பளம். இது போல் வந்து சில்வர் டப்பாவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அது மேலே வந்து இருக்கிற உளுந்தெல்லாமே தட்டிட்டு தான் நீங்கள் வந்து எண்ணெயில் போடும்போது எண்ணெயில் வந்து கருகி போகாத அப்பளம் நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து அதிகமாக தக்காளி வந்து யூஸ் பண்ணும்போது அதை நல்லா வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்து இது போல் வந்து அதோடைய காம்பு பகுதி வந்து கீழ் பார்த்தா மாதிரி இருக்க மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் வந்து எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் சரி, இது போல் வந்து அதை காம்பு பகுதி கீழ்ப்பக்கமாக வந்து நீங்கள் கவுத்து வச்சுக்கோங்க. இது மூலமாக வந்து தக்காளி வந்து கெட்டு போகாது. நீண்ட நாட்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து உபயோகத்தில் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து தக்காளி நீண்ட நாட்கள் உபயோகிக்கிறதுக்கு நல்ல ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதே போல் சிசர் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் ஷார்ப் பண்ணுறதுக்கு இது போல் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற நீங்கள் இரும்பு நார் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இது போல் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் வந்து எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவு நீங்கள் நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணி எடுக்கும்பொழுது சீக்கிரமாகவே வந்து கத்திரிக்கோல் வந்து ரொம்பவுமே வந்து ஷார்ப்பாகிடும். ஸ்டார்டிங்கில் வந்து என்ன தான் வந்து ஷார்ப்பாக இருந்தாலும் போக போக வந்து அது மழுங்கி போயிடும். இந்த பிரச்சனை வந்து இருக்க தான் செய்யும். இது இல்லாமல் இருக்கிறதுக்கு இது போல் வந்து இரும்பு நார் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே போதும், ரொம்பவுமே வந்து ஷார்ப்பாகிடும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸும் இருக்குது. இது போல் வந்து உப்பில் வந்து உங்களால் இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கல் உப்பு இல்லை வந்து சால்ட் எதுவாக இருந்தாலுமே அதில் வந்து நீங்கள் நல்லா வச்சு இது போல் வந்து கட் பண்ணி எடுக்கும்பொழுது சீக்கிரமாகவே வந்து மழுங்கி போயிருந்து இந்த கத்திரிக்கோல் வந்து ஷார்ப்பாகிடும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய கத்திரிக்கோல் நீண்ட நாட்கள் வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து மாவு வந்து இட்லிக்காக கரைக்கும் பொழுது அது வந்து இட்லி பஞ்சு போல் வரவே வராமல் இருக்கும். அதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, மாவு கரைக்கும் பொழுது அது கூட நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். இது போல் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் நீங்கள் சேர்க்கும் பொழுது இட்லி வந்து பஞ்சு போல் ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வரும்.
இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இட்லி வந்து பஞ்சு போல் வர்றதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வெந்தயத்தை வந்து இட்லி அரிசி ஊற வைக்கும்பொழுது அரிசி கூடவோ இல்லை உளுந்து கூடவோ நீங்கள் ஊற வைக்கக்கூடாது. தனித்தனியாக வந்து ஊற வச்சு நீங்கள் அரைச்சி எடுக்கணும். அதே போல் நீங்கள் அரிசி வந்து ஊற வைக்கும் பொழுது அது வந்து நல்ல உப்பு தண்ணி இல்லாமல் குடிக்கிற தண்ணியாகவே இருக்கணும். இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இட்லி பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக மிருதுவாக வரும். இங்கே பாருங்கள், இது போல் வந்து ரொம்பவுமே வந்து இட்லி ரொம்பவுமே சாஃப்டாக வர்றதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்தாலுமே இது போல் டிப்ஸுங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவுமே வந்து பஞ்சு போல் இட்லி செய்கிறதுக்கு உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இது போல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லி வந்து இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு வந்து இந்த பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம் சோப்பை எடுத்துகிட்டு. அது போல் வந்து இனிமேல் தூக்கி போடாதீங்க. இது போல் வந்து கர்ச்சிஃப், மாஸ்க், சாக்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து மடித்து இதுக்குள்ளே நீங்கள் வைக்க முடியும். இது மாதிரி நீங்கள் வைக்கும்போது ரொம்பவுமே வந்து வாசனையாக ரொம்ப நல்லாவே உங்களுக்கு நறுமணத்தோடு இது இருக்கும். இது போல் கர்ச்சிஃப்லாம் வந்து நம்ம எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடிட்டுருப்போம். இது போல் வந்து தேடாமல் நாங்கள் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து ரொம்பவுமே வந்து வாசனையாகவும் அது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது போல் வந்து நீங்கள் சோப்பு பாக்கெட்லாம் நீங்கள் வந்து சோப்பு எடுத்துகிட்டு தூக்கி போட்டுருவீங்க. அது போல் வந்து போடாதீங்க. இதுலேருந்து இருக்கிற வாசனை உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் துணிகள் மடித்து வச்சுருக்கும் போது அதுக்கு இடையில நீங்கள் இதை வச்சுடுங்க. இந்த கவரை தூக்கி போடாமல் வைக்கும்பொழுது அந்த இடத்துலையுமே வந்து ரொம்பவுமே வந்து நல்ல வாசனையோடு உங்கள் துணி இருக்கிறதுக்கு சோப்பு கவர் யூஸ் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து லைட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து சீக்கிரமாக வந்து துரு பிடிச்சிரும். இல்லைனா வந்து ரொம்பவுமே வந்து எண்ணெய் பிசு பிசுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு மட்டுமே கொஞ்சமாக எடுத்து இது போல் வந்து நல்லா தேய்ச்சி இது போல் வந்து நல்லா வந்து தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணிங்கனாலே போதும். இது போல் வந்து நல்லா நம்ம வந்து தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி க்ளீன் பண்ணி விடும்போது லைட்டர் வந்து நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன தான் வந்து யூஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் போக போக அது வந்து ஒர்க் ஆகாத போயிடும். அதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் இல்லைனா நார்மலாக ஏதாச்சும் ஒரு பேப்பர் வச்சு இதை நீங்கள் நல்லா சுற்றி தேய்ச்சி விடும்போது இது மேலே இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போயிடும். அது போல் அதில் இருக்கிற அழுக்கு தூசி எல்லாமே வந்துடும். இது மூலமாக லைட்டர் வந்து நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து இது போல் வந்து லைட்டர் வந்து யூஸ் பண்ணும்போது அது வந்து கொஞ்ச நாளில் வந்து ஒர்க் ஆகாத போயிடும். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். நம்ம வந்து எப்போவுமே வந்து அடுப்பு வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுவோம் இல்லையா, அந்த டைமில் வந்து இது போல் வந்து கரெக்டாக சென்ட்ரல் பாயிண்டில் வந்து இந்த லைட்டரை வந்து நீங்கள் வச்சிடணும். நம்ம யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு பர்னர் வந்து ரொம்பவுமே வந்து ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம இது போல் வந்து நம்ம லைட்டரை வச்சிடும்போது அது வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் லைட்டர் வந்து எப்போவுமே வந்து வாங்கினது போல் ரொம்பவுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒர்க் ஆகிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம யூஸ் பண்ணுற நெயில் கட்டர் வந்து நம்ம வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு வந்து அதோடைய வந்து ஷார்ப்பு வந்து குறைஞ்சிடும். அதுக்கு இது போல் வந்து கத்தி வச்சு நீங்கள் இது போல் வந்து நல்லா வந்து ஷார்ப் பண்ணி விடணும். இது போல் வந்து நல்லா ரப் பண்ணி விடுங்க. நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிஞ்சு வந்து அது வந்து மழுங்கி போயிடும். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சரியான முறையில் அந்த நெயில் கட்டர் இருக்காது. அதுக்கெல்லாமே வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நம்ம வந்து ஷார்ப்பாக இருக்கிற கத்தி வந்து வச்சு நல்லா இது போல் வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணி விடும்போது நல்லாவே வந்து ஷார்ப் ஆகிடும். இதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக நல்லாவே வந்து ஷார்ப் ஆகிடுச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன வீவர்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.